అందరి నమస్కారం. Shevaipettai ஸ்ரீ வாசவி மகிளா சமாஜம் నడిమించే ఈ சீதா கல்யாணంல మనం ఇప్పుడు చూడపోయేది రామలల్లా జననం நாடகம்.
மீண்டும் மீண்டும் நீயே ராமா டான்ஸ்.
ஜெய் வாசவி, ஜெய் ஸ்ரீராம். இப்பொழுது நீங்கள் காணவிருப்பது Shevaipettai ஸ்ரீ வாசவி மகிளா சமாஜம் நடித்து காட்டும் ராம் லல்லா ஜனனம் ஆன்மீக நாடகம்.
கதை கேளு கதை கேளு ராமாயண கதை கேளு, கதை கேளு கதை கேளு ராம்லல்லா கதை கேளு, சுவையோடு சுகமாக அவதரித்த கதை கேளு, ராம பரத லக்ஷ்மண சத்ருக்ன கதைய நல்லா கேளு, சங்கு சக்கரம் ஆதிசேஷன் திருமால பாரு, ராம பரத லக்ஷ்மண சத்ருக்ன கதைய நல்லா கேளு, சங்கு சக்கரம் ஆதிசேஷன் திருமால பாரு, கதை கேளு கதை கேளு ராம்லல்லா கதை கேளு.
முன்பொரு காலத்தில் திரேதா யுகத்தில் வைகுண்டத்தில் ஓர் நாள் மகாவிஷ்ணு சயனித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது
ஆதிசேஷா, பாஞ்சஜன்யா, சக்கரத்தாழ்வார், உங்களுக்கு ஒரு நற்செய்தி. நான் பூலோகத்தில் அவதரிக்கும் நேரம் வந்துவிட்டது.
சுவாமி, இது சகஜமாக எப்பொழுதும் நடப்பதுதானே?
இல்லை ஆதிசேஷா, நான் இம்முறை மானிடப் பிறவியாக அவதரிக்கப் போகிறேன். எல்லாவித சுகதுக்கங்களுக்கும் ஆளாகப் போகிறேன்.
சுவாமி, என்ன சொல்கிறீர்கள்? ஏன் இந்த விபரீத முடிவு?
காரணம் இருக்கிறது சக்கரத்தாழ்வார்.
நாங்கள் காரணத்தை தெரிந்து கொள்ளலாமா சுவாமி?
நிச்சயமாக. பூலோகத்தில் மானிடர்கள் பலர் தர்மத்திலிருந்து தவறுகிறார்கள். வேதத்தில் அனைத்து தர்மங்களும் சொல்லப்பட்டுள்ளன. ஏன் அப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று கேட்டால், நாங்கள் பல துன்பங்களுக்கு ஆட்பட்டு இருக்கிறோம். இச்சமயத்தில் எப்படி தர்மத்தை கடைபிடிப்பது? கடவுளே நினைத்தாலும் இந்த துன்பத்தில் இருக்கும்போது தர்மத்தை கடைபிடிக்க முடியாது என்கிறார்கள்.
அதற்காக?
அதற்காக நான் மானிடனாக அவதரித்து அனைத்து சுகதுக்கங்களையும் அனுபவித்து அதே சமயம் தர்மத்திலிருந்து சிறிதும் விலகாமல் வாழ்ந்து காட்டப் போகிறேன்.
இதனால் யாருக்கு என்ன பயன் சுவாமி?
பயன் இருக்கிறது சக்கரத்தாழ்வார். பின்னால் வரும் சந்ததிகள் கடவுள் அவதரித்தார், எவ்வளவு துன்பம் அனுபவித்தாலும் தர்மத்தை விட்டு சிறிதும் அகலவில்லை என்று எண்ணி பார்த்து அவர்களும் தர்மத்தை கடைபிடிப்பார்கள்.
சுவாமி, இதற்காக நீங்கள் துன்பத்தை அனுபவிக்க வேண்டுமா?
மனம் வலிக்கிறது சுவாமி. ஓர் வேண்டுகோள், தங்களுக்கு உதவ இம்முறை நானும் உங்களுடன் அவதரிக்க சம்மதிக்க வேண்டும் சுவாமி.
நானும் அவதரிக்க சம்மதம் வேண்டும் சுவாமி.
நானும் வருகிறேன் சுவாமி.
<laughs> சரி வாருங்கள், நாம் அனைவரும் அவதரிப்போம்.
வைகுண்டத்தில் மகாவிஷ்ணு தன் அவதார முடிவை எடுத்த பிறகு அதே சமயத்தில் கைலாயத்தில்
அது சரி, அனைவரும் அவதரிக்கப் போகிறார்களா?
சுவாமி, என்ன சொல்கிறீர்கள்? யார் அவதரிக்கப் போகிறார்கள்?
உன் சகோதரன் விஷ்ணுதான். தர்மத்தை நிலைநாட்ட மகாவிஷ்ணு மானிடராக அவதரிக்கப் போகிறார். அவருக்கு உதவ பாஞ்சசன்யா, சக்கரத்தாழ்வார் என அனைவரும் மானிடராக அவதரிக்கப் போகிறார்கள்.
ஓ, அப்படியா?
ஆம் பார்வதி, அது மட்டுமல்ல, விஷ்ணுவிற்கு உதவ நானும் அவதரிக்கப் போகிறேன். எனக்கு விடை கொடு பார்வதி.
சுவாமி, என் சகோதரனுக்கு உதவ நீங்கள் அனைவரும் அவதரிக்கும் பொழுது நான் மட்டும் ஏன் இங்கே இருக்கப் போகிறேன்? நானும் உங்களுடன் அவதரித்து இந்த நல்ல காரியத்தில் பங்கு கொள்ள ஆசைப்படுகிறேன் சுவாமி.
நல்லது, அப்படியே ஆகட்டும்.
வைகுண்டத்திலும் கைலாயத்திலும் அனைவரும் அவதாரம் எடுக்க முடிவெடுத்த பிறகு அயோத்தியில் பல வருடங்களாக புத்திரபாகியம் இல்லாமல் தவிக்கும் தசரத மகாராஜா மிகவும் சிறப்பு வாய்ந்த ரிஷிஸ்ரிங்கா என்கின்ற ஒற்றை கொம்பு கொண்ட கலைக்கொட்டு முனிவர் உதவியால் புத்திரகாமேஷ்டி யாகத்தை நடத்தினார். அப்பொழுது
வசிஷ்டரே, இந்த புத்திரகாமேஷ்டி யாகம் மூலம் என் கவலை தீரும் என்று நம்புகிறேன்.
கவலை வேண்டாம் தசரதா, நிச்சயமாக தீரும். இந்த புத்திர காமேஷ்டி யாகம் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த யாகம். அது மட்டும் இல்லாமல் இந்த யாகத்தை நடத்துவது ரிஷி ஸ்ருங்கா என்கின்ற கலைக்கோட்டு முனிவர். ஆகையால் நம்பிக்கையோடு இரு தசரதா.
அரசே, புத்திரகாமேஷ்டி யாகம் சிறப்பாக முடிந்தது. உங்கள் வேண்டுதலை முறையிடுங்கள்.
யாகதேவா, வணங்குகிறேன். சூரியகுலம் தழைக்கவும் இந்த நாடும் நாட்டு மக்களும் நன்றாக வாழ எனக்கும் என் 3 மனைவியர்களுக்கும் புத்திரர்களை அருளுங்கள்.
அரசே, இந்த அமிர்த பாயாசத்தை மூன்று அரசிகளுக்கும் கொடுத்து பருகச் சொல்லுங்கள். உங்கள் ஆசை நிறைவேறும்.
யாரங்கே? மகாராணியர்கள் மூவரையும் வரச் சொல்லுங்கள். கோசலை, கைகேயி, சுமித்ரை மூவரும் இந்த அமிர்த பாயாசத்தை பெற்றுக்கொள்ளுங்கள்.
மூவரும் அவரவரிடத்திற்கு இந்த பிரசாதத்தை எடுத்துச் செல்லுங்கள். மூவரும் தலைக்கு ஸ்நானம் செய்துவிட்டு பிரார்த்தனை செய்த பிறகு இந்த பிரசாதத்தை பருகுங்கள்.
அப்படியே செய்கிறோம் குருவே.
மூன்று மகாராணியர்களும் அவர்கள் இடத்திற்குச் சென்று அவர்களுடைய அமிர்த பாகத்தை அவர்கள் இடத்தில் வைத்துவிட்டு ஸ்நானம் செய்ய செல்வது.
ஆதிசேஷா, நான் கோசலையின் அமிர்த பாகத்தில் ஐக்கியமாக போகிறேன்.
சுவாமி, உங்களை விட்டு என்றும் பிரிய மாட்டேன். உங்களுடன் நானும் ஐக்கியமாகிறேன்.
சக்கரத்தாழ்வாரே, நாம் இருவரும் கைகேயின் அமிர்த பாகத்தில் ஐக்கியமாவோம்.
அப்படியே செய்வோம்.
பார்வதி, நாம் இருவரும் சுமித்ரையின் அமிர்த பாகத்தில் ஐக்கியமாவோம்.
ஆகட்டும் சுவாமி.
ஆதிசேஷா, நான் மானிடனாக பிறக்கும்போது நீங்கள் மூவரும் என்னுடன் பிறப்பது சரி. சிவன் பிறந்து துன்பம் அனுபவிப்பது எனக்கு சங்கடமாக இருக்கிறது.
அதுவும் சரிதான் சுவாமி. கருடரை அழைத்து ஏதாவது செய்ய சொல்லுங்களேன்.
சரியான யோசனை. இப்போதே அழைக்கிறேன். கருடா, கருடா!
வணங்குகிறேன் சுவாமி, ஆணையிடுங்கள்.
கருடா, சுமித்ரையின் அமிர்த பாகத்தை அவள் பருகுவதற்கு முன்பே எடுத்து சென்று விடு.
அப்படியே செய்கிறேன் சுவாமி.
என் அமிர்த பாகம் எங்கே? கடவுளே, இது என்ன சோதனை? அதோ அந்த கருடர் எடுத்துக்கொண்டு பறக்கிறார். இறைவா, இதை தசரத மகாராஜாவிடம் எப்படி கூறுவது? அக்கா, அக்கா,
சுமித்ரை, என்னாயிற்று?
சுமித்திரை, ஏன் இந்த பதட்டம்?
அக்கா, என் அமிர்த பாகத்தை.
அக்கா, நான் ஒன்று சொல்லட்டுமா?
கைகேயி, நீ என்ன சொல்லப் போகிறாய் என்று எனக்கு தெரியும். நாம் நம் பங்கிலிருந்து தரலாம் என்று தானே?
ஆம் அக்கா.
நல்ல யோசனை, தருவோம். சுமித்திரை, இதில் பாதியை நீ எடுத்துக்கொள்.
சுமித்திரை, இதிலும் பாதியை நீ எடுத்துக்கொள்.
கோசலை தன்னுடைய அமிர்த பாகத்திலிருந்து பாதியை சுமித்ரைக்கு கொடுத்ததால் ஆதிசேஷன் சுமித்ரையின் பாகத்திற்கு சென்று விட்டார். கைகேயி தன்னுடைய அமிர்த பாகத்திலிருந்து பாதியை சுமித்ரைக்கு கொடுத்ததால் சக்கரத்தாழ்வார் சுமித்ரையின் பாகத்திற்கு சென்று விட்டார்.
மூன்று மகாராணியர்களும் கர்ப்பம் தரிக்கின்றனர். சுமித்ரையின் பாகத்தில் சிவபெருமானும் பார்வதியும் இருந்தனர். ஆனால் மகாவிஷ்ணுவின் ஆணையால் கருடரின் பிடியில் இப்பொழுது அந்த பாயாசம் உள்ளது. அதே சமயத்தில் கிஷ்கிந்தை அருகில் உள்ள அஞ்சனாத்ரி மலையில் அஞ்சனா தேவியும் கேசரியும் சிவபெருமானுக்கு பூஜை செய்து கொண்டிருந்தனர்.
சுவாமி, பல வருடங்களாக குழந்தை வரம் கேட்டு வருகிறோம்.
கவலைப்படாதே அஞ்சனை, கடவுள் நிச்சயம் நல்வழி காட்டுவார்.
சிவபெருமான் தான் இன்னும் அவதாரம் எடுக்க முடியவில்லையே என்ற வருத்தத்தில் உள்ளார். அப்பொழுது அவர் அந்த கருடர் பிடியில் இருக்கும் அமிர்த பாயாசத்திலிருந்து வெளியே வந்து வாயு பகவானை அழைத்தார்.
வாயு பகவானே,
வணங்குகிறேன் சுவாமி.
வாயு, உன் சக்தியை பிரயோகித்து எங்களை இந்த கருடரிடமிருந்து விடுவித்துவிடு.
அப்படியே செய்கிறேன் சுவாமி.
என்ன இது, நம்மை தேடி வந்தது போல் உள்ளது.
அஞ்சனை, இது கடவுளின் பிரசாதமாகவே தோன்றுகிறது. இந்த பிரசாதத்தை பருகு.
அஞ்சனை இந்த அமிர்த பாகத்தை பருகி கர்ப்பம் தரிக்கிறார். அஞ்சனையும் கேசரியும் வானரங்கள் என்பதால் சிவபெருமானும் பார்வதியும் ஒரு வானரமாகவே பிறக்கிறார். சிவபெருமான் வானரமாக, பார்வதி தேவி அந்த வானரத்தின் வாளாக பிறக்கிறார். வானரங்களுக்கு 5 மாதமே கர்ப்பகாலம் என்பதால் 5 மாதத்தில் இந்த வானரம் பிறக்கிறது.
சுவாமி, சிவபெருமான் நமக்கு அருளிய குழந்தைக்கு என்ன பெயர் வைக்கலாம்?
அஞ்சனை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக உள்ளான். அதனால் சுந்தரா என்று பெயர் வைப்போம். சுந்தரா, சுந்தரா.
சுந்தரா, சுந்தரா, சுந்தரா.
இவன் வாயு பகவானால் நமக்கு கிடைத்த பிரசாதம் என்பதால் இவனுக்கு வாயுபுத்ரா என்றும் பெயர் வைப்போம்.
வாயுபுத்ரா,
வாயுபுத்ரா, வாயுபுத்ரா, வாயுபுத்ரா.
வானரங்களுக்கு கர்ப்பகாலம் 5 மாதங்கள் என்பதால் ஹனுமன் பிறந்துவிட்டார். அடுத்த 5 மாதத்தில் தசரதனுக்கு 4 புதல்வர்கள் பிறந்தார்கள்.
குலகுருவே, இன்று என் மகிழ்ச்சிக்கு ஈடு இணையே இல்லை. எனக்கு 4 ராஜகுமாரர்கள் பிறந்திருக்கிறார்கள். ஆனந்தம், பேரானந்தம். அவர்களுக்கு நீங்கள்தான் பெயர் சூட்ட வேண்டும். என் கோசலையின் மகனுக்கு
ராமர்,
ராமர், ராமர், ராமர். என் கைகேயின் மகனுக்கு
பரதன்,
பரதன், பரதன், பரதன். என் சுமித்ரையின் மகன்களுக்கு
லக்ஷ்மணன், சத்ருக்னன்.
லக்ஷ்மணன், லக்ஷ்மணன், லக்ஷ்மணன். சத்ருக்னன், சத்ருக்னன், சத்ருக்னன். ராமர், பரதன், லக்ஷ்மணன், சத்ருக்னன். ஆஹா, இந்த மகிழ்ச்சியான தருணத்தை நாட்டு மக்கள் அனைவரும் ஆடல் பாடலுடன் கொண்டாடுங்கள்.
श्रीराम रामेति रमे रामे मनोरमे सहस्रनाम तत्तुल्यं राम नाम वरानने।
రామా శ్రీరామా రామా రఘురామా, నీవు మా తోడుంటే చాలయ్యా, స్వర్గమే కిందకి రాదా రామయ్యా. ఊరంతా బాగుండాలి.
నిన్నే నిన్నే కొలిచేమయ్యా రామా శ్రీరామ రామ రఘురామ. తండ్రి గారి మాట కోసం కాననకెళ్ళావే, రాతి మీద పాదం మోపి నాదిని చేశావే. సీతామాతే సోతు హోదా పురుషోత్తమని, మారుతిಗೆ మారు ಹೋದ ಮಾದೇವನ್ನಿ. రాజా రామ నీవే శరణం, నీ పాదాలు మేమిక వదలం. కోటి దీపాలతో పూజించి మూరారా తరలి రారా శ్రీరామ రామ రఘురామ. స్వార్థం లోభం మోహం మదం రచిన ఈనాడు, మాయా మర్మం తెలియనోళ్ళకి నువ్వే చేదోడు. దీప ధూప నైవేద్యాన స్వీకరిసిందు, నాదా మోదా గానా ధ్యాన ಎಲ್ಲ ನಿಂಗಿಂದು. ఆరాగించి దీవెనలిమ్మ నీవే శరణం పావన రామ, తల్లి సీతమ్మతో సేవలందారా తరలిరారా శ్రీరామ రామ రఘురామ. నీవు మా తోడుంటే చాలయ్యా, స్వర్గమే కిందకి రాదా రామయ్యా. ఊరంతా బాగుండాలి నిన్నే నిన్నే కొలిచేమయ్యా రామ శ్రీరామ రామ రఘురామ.
அயோத்தியில் நாட்டு மக்கள் ராம்லல்லா ஜனனத்தை மிகவும் சந்தோஷமாக கொண்டாடினர். அதே சமயத்தில் அரண்மனையில் 4 குழந்தைகளும் அழுது கொண்டே இருந்தனர்.
கைகேயி, என்ன இது? இவ்வளவு நேரமாக 4 குழந்தைகளும் அழுது கொண்டே இருக்கிறார்கள். என்ன செய்வது என்றே தெரியவில்லை.
நாராயண நாராயண.
நாரதரே, வணங்குகிறோம்.
வணங்குகிறோம்.
வரவேண்டும் வரவேண்டும், சரியான தருணத்தில் வந்திருக்கிறீர்கள் சுவாமி.
குழந்தைகள் நால்வரும் அழுது கொண்டே இருக்கிறார்கள்.
காரணம் தெரியவில்லை சுவாமி, நீங்கள்தான் உதவ வேண்டும்.
மகாராணியர்களே, இவர்கள் பிறப்பில் ஏதாவது ரகசியம் இருக்கிறதா?
அப்படி எதுவும் இல்லையே சுவாமி. புத்திர காமேஷ்டி யாகம் பற்றி அனைவரும் அறிந்ததுதானே.
அதற்கு பிறகு ஏதாவது ரகசியம்? நன்றாக யோசித்துப் பாருங்கள்.
அக்கா, அது.
அக்கா, சொல்லிவிடுவோம் அக்கா.
என்னிடம் எதையும் மறைக்காதீர்கள்.
நாரதரே, எங்களை மன்னியுங்கள். யாகம் முடிந்த பிறகு சுமித்திரையின் அமிர்த பாகம்.
இப்பொழுது எனக்கு புரிந்துவிட்டது. சுமித்ரை, லக்ஷ்மணனை தூக்கிக் கொண்டு வா இங்கே.
சுவாமி, லக்ஷ்மணன்.
சுமித்ரை, லக்ஷ்மணனை ராமர் பக்கத்தில் படுக்கவை. கைகேயி, சத்ருகனனை தூக்கிக் கொண்டு வா இங்கே.
சுவாமி, சத்ருக்னன்.
கைகேயி, சத்ருக்னனை பரதன் பக்கத்தில் படுக்கவை.
நாரதரே, நான்கு குழந்தைகளும் அழுகையை நிறுத்திவிட்டார்களே.
ஆம், இனி எப்பொழுதும் ராமரை விட்டு லக்ஷ்மணனும் பரதனை விட்டு சத்ருகனனும் பிரியவே மாட்டார்கள்.
நாரதர் சொன்னது போல் ராம அவதாரம் முடியும் வரை ராமரை விட்டு லக்ஷ்மணனும் பரதனை விட்டு சத்ருக்னனும் பிரியவே இல்லை.
இதுவே நம் வைகுந்தராஜன் நமது பாரதத்தில், அயோத்தியில், சூரியகுலத்தில், ரகுவம்சத்தில் தசரதநந்தனாக தோன்றிய அவதாரக் கதை. இதை வீராணம் எஸ் சபரியின் இயக்கத்தில் செவ்வாய்ப்பேட்டை வாசவி மகிளா சமாஜத்தினர் நாடகமாக நடித்துக் காட்டிய ராம்லலா ஜனனம் ஆன்மீக நாடகத்தை பார்த்தவர்களும் கேட்டவர்களுக்கும் அனைத்து சௌபாகியங்களும் கிட்டட்டும். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் வாசவி.
ఈ సీతా కళ్యాణ వైభవంలో హైలైటింగ్ అయిన ప్రోగ్రామ్గా రామ్ లలా జననం, దానికి ముఖ్య కారణకర్త, స్క్రిప్ట్ రైటర్, డైరెక్టర్ మన వీరాణం శబరి వాళ్ళని వచ్చి வாழ்த்தி ఇంకా ఇంకా లైఫ్లో పెద్ద లెవెల్కి రావాల అట్లా అనేసి మా మహిళా సమాజం మూల్యంగా thanks தெரிவிంచినేము.
ఆ డాన్స్ ని ఆడిన మా మహిళా సమాజం మెంబర్స్ అర్చన, కీర్తిక, శ్యామిలి, లక్షణ, శశి, రాధిక. మనకు రామ ప్రసాదం స్పాన్సర్ చేసిన వాళ్ళు East West Group of Company Mohan అన్న, వాళ్ళకి మనం మహిళా సమాజం మూల్యంగా thanks చెప్పనేము. మన ఈస్ట్ వెస్ట్ మోహన్ అన్న వాళ్ళ వైఫ్ వచ్చిందని, సో వాళ్ళకు చిన్న హానర్, వాళ్ళ కోడలు.
IVC Studios, we ensure your happiness.